ரொம்ப நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குது. டைரக்டரும் நல்லா பண்ணியிருக்காரு. ஹீரோ வந்து ரியாலிட்டிக்காக நடிச்சிருக்காரு. எல்லாரும் ஜாதி மதத்தை கடந்து மனித நேயத்தை கொண்டு வரணும்னு வேண்டிக்கிறாங்க. நல்லா ப- பிரமாதமாக பண்ணியிருக்காரு, அற்புதமாக இருக்குது. அவருடைய படம் நான் தொடர்ந்து பார்க்குறேன், ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல இந்த நேரத்துக்கு இந்த மக்களுக்கு ஒரு நல்ல கருத்தை கொடுத்துருக்காரு. எல்லாம் அழுவ தான் வருது.
படம் சூப்பராக இருக்குது. நூறு நாள் ஓடும் அந்த படம் பார்க்கலாம். கபடி பிளேயர் தான் காரணம். ஒருத்தன் கஷ்டப்பட்டு முன்னேற பிளேயராக வரான்னு ஆசைப்படுறல. இதில் ஜாதி மாதிரிலாம் பார்க்கக்கூடாது, அந்த பிளேயர் மட்டும் தான் பார்க்கணும். படத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் வளர்ந்த ஒரு பையன் பெரிய அளவில் வரணும்னு ஆசைப்பட்றான். இதுதான் வெற்றி. வெற்றி மாதிரி சொல்லுறாரு.
பாட்டு அதிகமாக போடுறாரு சார். பாட்டு எதுக்கு? கதை தானே முக்கியம். ப- ப- படம் எடுக்க வந்தால் படத்தை முக்கியத்துவம் கொடுக்கணும். பாட்டையே போட்டிருந்தாருன்னா படம் தான் அவருடைய மைனஸ். படம் பரவாயில்ல, நல்லா தான் எடுத்திருக்காரு. ஜாதி சம்மந்தப்பட்டு எடுத்திருக்காரு. ஆனால் முழுக்க முழுக்க அவர் வந்து பாட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. தயவுசெய்து பாட்டை அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி படத்தை தான் மாரி செல்வராஜ் கிட்ட இருந்தும் ரஞ்சித் கிட்ட இருந்தும் எதிர்பார்க்குறோம். தனித்தனியாக காட்டாமல் என்னென்ன சூட்சமாக அவங்கவுங்களுக்குள்ளே இருக்கின்றதை தெளிவாக காமிச்சிருக்காங்க. இங்கே பொறாமை தான் எல்லாத்துக்கான வன்முறைக்கும் காரணன்றதை மாரி செல்வராஜ் அழகாக சொல்லியிருக்காரு. ஒரு ஒருத்தங்களை மட்டும் குறிப்பிடாமல் யார் யார் எது எதுக்கு காரணம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரஞ்சித்தும் இதே மாதிரி படம் எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒருத்தரும் அடித்து சாகிறதுக்கு காரணம் மற்றவங்க கிடையாது, அவங்க உள்ளான்றதை அவங்களே அவங்க வாயால் சொல்ல வைக்கிறாங்க. அது ரொம்ப அந்த திரைக்கதை அமைச்ச பாணி ரொம்ப பிரமாதம். எதிர்பார்க்காத ஒரு ஸ்க்ரூ ஸ்க்ரீன் பிளே. நல்லா வேறு மாதிரி நினச்சி எதிர்பார்த்துட்டு வந்தேன். சான்ஸே இல்லை. மாரி செல்வராஜ் ஒரு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சமூகத்துக்கிட்டையும் ஒரு உள்ள ஒரு குறைய அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கேன். எமோஷ்னல் ப்ளஸ் எல்லாமே இருக்குது. என்னால் நல்லா ஒரு சில நேரத்தில் கண்ணு கலங்கிட்டேன். நல்லா இருக்கு. அது சொல்ல முடியாது, அதை ஃபீல் பண்ண தான் புரியும். அது சான்ஸே இல்லை. ஜாதி படமாக நினச்சி வரவங்க எல்லாருமே யோசிப்பாங்க, இது ஜாதி படமே கிடையாது. இது எல்லாருக்குள்ளேயும் அந்த ஏற்றத்தாழ்வுலாம் அவங்கவுங்களுக்குள்ளேயே இருக்குன்றதை ரொம்ப தெளிவாக திரைக்கதை போட்டிருக்கேன். அருமை.
படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, எல்லாமே பிடிச்சிருந்துச்சி. ரசித்து ரசித்து பார்க்கலாம். ஒவ்வொன்றும் வந்து அந்த அளவுக்கு ரியாலிட்டியோட கலந்து நல்லாயிருக்கு. நிறைய கருத்து சொல்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிளில் பார்க்கலாம். கண்டினியூஸ் எஃபர்ட்ஸ் போட்டால் ரிசல்ட் கிடைக்கும். எல்லாத்தையும் ஒரே பார்வையில் பார்க்காம ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதத்துலேயும் ஒவ்வொரு கோணத்தில் பார்த்தா அது நல்லதை நோக்கி போகலாம். ஒரே கோணத்தில் பார்க்காம பல்வேறு கோணத்தில் பார்க்கலாம் ஒவ்வொரு கருத்தையும். அது டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருக்காரு, நல்லா சொல்லியிருக்காரு. எல்லாருமே நடிச்சிருக்க ஒவ்வொரு ஆக்டரும் சரி, உண்மையிலே டேரக்டருக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப் is. இதோட அவரோட ரெண்டாவது படம் நான் பார்க்குறேன் தேட்டரில். ஒவ்வொரு படமும் அவர் வந்து ரியல் அவரோட ரொம்ப நல்லா இருக்குது. சம்டைம்ஸ் யோசிப்போம் அவர் எல்லாரும் ஏன் ஹக் பண்ணுறாங்க பொண்ணு, உண்மையிலே ஹக் பண்ணணும்னு தோணுது. அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. லாட் ஆஃப் மெசேஜ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கேள்வியை ஃபஸ்ட்டு சாரி கேட்காதீங்க. அதெல்லாம் கடந்து வந்துட்டோம். இன்னும் அதையே பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அதான் இந்த படம் சொல்லுது. எல்லாரும் வந்துட்டோம், எல்லாரும் படிச்சிட்டோம், எல்லாரும் நல்லா படிக்கணும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆஃப்லாம் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கணும். இதையே அதையே ஏன் பேசுகிறீங்க? யாருமே அதை பற்றி பேசாதீங்க. அதுக்குள்ளே கொண்டாடுறீங்க. நம்ம எவ்வளோ நாள் முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வேறு, இப்போ வேறு. இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்துக்கும் வருது. அதை எடுத்து கொண்டு போய் உங்களை மாதிரி ஒவ்வொரு மீடியாவும் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். ரீச்சபிலிட்டி கொடுத்து பாசிட்டிவை மட்டும் பேசினாலே உலகம் நல்லா வந்துடும். ஏன் நெகட்டிவ் கேட்குறீங்க? நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்களேன். என் கருத்து அவ்வளோ. நல்லதை மட்டும் அப்சர்வ் பண்ணீங்க. ஏன் கெட்டதை அதில் தான் இருக்கா இருக்கா நல்லது எவ்வளோ சொல்கிறோம் அதை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க உங்கள் சேனலில். கே கேள்வியே கேட்காதீங்க. பாசிட்டிவ் மட்டும் எடுங்க, பாசிட்டிவ் மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. நெகட்டிவ் தானாக மறைஞ்சு போயிடும். நெகட்டிவ் இருக்கா இருக்கா இஃப் பட்டை கொண்டு வைக்காதீங்க. சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகி போயிட்டே இருக்கக்கூடாது. அதுக்கே இஃப் பட்டு சேர்க்குறீங்க, சேர்க்காதீங்க. Thank you. Everything is fine. எல்லாத்த emotion everything is connected. நல்லா பார்க்கலாம், ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம்.
படம் சூப்பராக இருக்குண்ணா. கஷ்டப்பட்டவங்க முன்னுக்கு வரணும். எல்லாத்துக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்தா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் கண்டிப்பாக. ஆனால் கண்டிப்பாக கொடுக்கணும். சூப்பராக இருக்குது படம், நல்லா சூப்பராக இருக்குது படம், நல்லா அருமையாக எடுத்துறாரு. ஏழைங்களுக்கு ஒரு வாய்ப்பு எல்லாரும் கொடுத்தா கண்டிப்பாக எல்லாம் முன்னாடி வருவாங்கண்ணா. படம் சுத்தமாக போர் அடிக்கல, சூப்பராக இருக்கு படம் உண்மையிலே. நல்ல நடிப்பு சூப்பராக, எல்லாத்துக்கும் ஒரு நடிப்பு இருக்குது, சூப்பராக இருக்கணும் உண்மையாக. லாஸ்ட் சீனு பார்க்க வேண்டிய படம் அது, லாஸ்ட் சீன்.
வேற மாதிரி ப்ரோ, செம்ம. எல்லாமே ஒரு எப்படி சொல்லுங்க, ஒரு ஒரு நேச்சுரலாக ஒரு கபடி பிளேயர்னா ஒரு அப்படியே பக்காவாக எடுத்திருக்காங்க. வேற லெவலு பக்காவா. அதான் சொல்கிறேன்னே, ஒன்றும் சொல்ல முடியல. தட்டி அடிச்சிட்டார். கரெக்டாக பக்கம் வர வேற லெவலு, பக்காவாக பார்க்கலாம், குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம் ப்ரோ.
சூப்பர், அருமையான படம் சார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு கதை, நல்ல ஒரு அருமையான ஸ்டோரி, நல்லா பண்ணியிருக்காங்க படம். நான் ஒரு எதிர்பாராத எவ்வளோ சினிமா பார்த்துருக்கேன், ஆனால் இந்த ஒரு படம் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. சொல்கிறதுன்னா ஜனங்க எல்லாமே படம் முழுக்க யாருமே எல்லாம் யாரும் வெளியே இருந்து போல, அந்த அளவுக்கு அருமையான படம். ஆமாம் ஆமாம் ஆமாம். அது அந்த அதில் ஒண்டி பாருங்க, எவ்வளோ படத்துங்களை பார்த்துருக்கேன், ஆனால் நிச்சயம் அந்த படம் வந்து சூப்பராக ஓடும். ஆகுது, அருமையாக பண்ணிக்கிறார் சார் mari Selvaraj. டைரக்ட்லேயே இப்போ நல்லா அருமையான டைரக்டர், பொறுமையாக பண்ணியிருக்கார் படம். எந்த ஒரு ஜாதி கீதி அந்த ஜாதி மதம் அந்த சண்டைகள் இது எல்லாமே பர்ஃபெக்டாக சூப்பராக பண்ணியிருக்காரு. நானும் என் நண்பர் தான் நானும் என் நண்பர் தான் நானும் நண்பர் தான் பார்த்தோம்.
படம் நல்லா நல்லா சார். பசங்க பார்க்க வேண்டிய படம் சார் இதெல்லாம். அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாரு, பசங்க பார்க்க வேண்டிய படம் சார் இதெல்லாம். நல்லா பசங்க பார்த்தா தெரிஞ்சிருவாங்க படம்.
நான் படம் சூப்பராக இருக்கு. பாரி செல்வராஜ் படம் எல்லாம் நம்பி எடுக்கலாம், நம்பி எடுக்கலாம். நுங்கிக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறாரு படத்துக்கு. ஆமாம், ஒரே ஊரில் ஒரே படத்துக்கு செலவு இல்லாமல் படம் எடுக்கிறார் பாரி செல்வராஜ்.
சூப்பராக இருக்குங்க. எல்லாருக்கும் டைரக்டரு எல்லாம் ஒரு அம்மா இல்லாத பையன் அப்பனோட வளர்ப்பில் எப்படி வளர்ந்து நாட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறான், வீட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறான், எல்லாம் நல்லா எடுத்து காமிச்சு பசங்க பார்க்கக்கூடிய படம் நல்லா நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா.
செம்மையா இருந்தது, நல்லா இருக்கு.
bison படத்துக்கு போயிட்டு வர்றேன். படம் வந்து அப்படியே தீயாக இருக்குது. படம் செம்மையாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் படம். ஸ்போர்ட்ஸை விரும்புகிறவங்களுக்கும் விரும்பாதவங்களுக்குமே இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். மாரி செல்வராஜ் வந்து பரியேறும் பெருமாள் படத்துக்கு அப்புறம் இந்த படம் வந்து வேற லெவல். அதுக்கப்புறம் வந்து அவரோட பெஸ்ட்டுன்னா இந்த படம் தான். துருவ் விக்ரம் சூப்பராக நடிச்சிருக்காப்புல, செம்மையாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்காக பயங்கர கஷ்டப்பட்டிருக்காப்புல. விக்ரம் மாதிரியே இருக்காப்புல, விக்ரம் மாதிரியே நடிச்சிருக்காரு. பேக்ரவுண்டு மியூசிக் செம்மையாக இருந்துச்சு. படத்தில் சாங்கு வேற லெவலு. டோட்டலாக படம் வந்து சூப்பராக இருக்குது. எல்லாரும் ஃபேமிலியோட பார்க்கலாம். செகண்ட் ஹாஃப்லாம் நெருப்பு தான். ஓகே. பசுபதி மிரட்டி இருக்காரு, லால் சூப்பராக நடிச்சிருக்காரு. அமீர் கேரக்டர் வந்து கொஞ்சம் டம்மியாக போகிற மாதிரி, சுமாராக போகிற மாதிரி இருந்துச்சு. ஒரே ஒரு சீனில் வச்சு அந்த மொத்த கேரக்டருக்குமே வந்து வேல்யூ ஏற்றிட்டாங்க. அவர் இறந்து போகிறப்ப பார்த்தா தேட்டரே வந்து கைதட்டுது. அந்த ஒரு சீனில் தான் அவரோட கேரக்டர் அப்படியே ஏறிடுச்சு. எல்லாரும் பார்க்கலாம். ஓவராலாக சூப்பராக இருக்கு படம்.
படம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப ஃபேமிலி ஃபேமிலி ஃபிலிம் மாதிரி இருந்துச்சு. அந்த கிளைமேக்ஸும் ரொம்ப அருமையாக இருந்தது. நானே அழுதுட்டேன், அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஹீரோ நடித்த விதம், அந்த கபடி சீன்ஸு, அதுக்கப்புறம் அந்த ஹீரோயின் அவங்களுக்குள்ள ரொமான்டிக் சீன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அந்த அவன் வின் பண்ணது தான், அந்த இந்தியா ஜெயிச்சது தான் அது வந்து கடைசியில் ஒரு பிரபலமாக இருந்துச்சு அந்த படத்துக்கு ஹைலைட்டாக. அந்த அவன் அவார்ட் அவார்டு வாங்குற சீனு அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆ விக்ரம் பையன் பார்க்கும்போது ரொம்ப இன்னும் சூப்பராக இருந்தது. ஆ கண்டிப்பாக.
நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் கபடி கபடி பற்றி நல்லா இருந்துச்சு. அதான் கான்செப்ட் வந்து என்ன சொல்கிறது, அந்த ஜாதி வந்து அந்த ஜாதி இருக்குல்ல, அது அது இருக்கக்கூடாதுன்னாங்க. அதுதான். ஆ நல்லா பண்ணியிருக்காரு, சூப்பராக இருந்துச்சு. ஆ நல்லா இருந்துச்சு. ஆ பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. எல்லா சீனுமே நல்லா இருக்கு, ரொம்ப பிரமாதமாக இருக்கு. ஒவ்வொரு சோக கதையிலையும் ஒரு எதிர்பார்ப்பை எதிர்பார்க்குற மாதிரியே எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மொத்தத்தில் எனக்கு பிடிச்சிருக்கு. எமோஷன்லாம் க்ளீனாக இருக்கு. கபடி தான் ரொம்ப மெயினே பாயிண்ட். நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு, நல்லா இருக்கு. மொத்தத்தில் படம் ரொம்ப பிரமாதமாக இருக்கு, ரொம்ப பிரமாதமாக பிடிச்சிருக்குங்க. எல்லாருமே அதான் சொல்கிறோம்.
நல்லா தான் இருக்குது படம், பார்க்கலாம், சூப்பராக இருக்குது. பா எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. படத்தில் ஒரு கீழ் ஜா அதான் கீழ் ஜாதியும் சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு கஷ்டப்படுறவர் எப்படி மேலே வர்றது அதையும் காட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது.
சூப்பராக பண்ணிருக்காரு. அவர் நடிப்புலாம் ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு. அந்த அவர் வந்து எப்படி கீழேருந்து முன்னே வந்து மேலே வந்தாரோ அதை தான் இந்த படம் ப்ரோ. நானும் நல்லா இருந்துச்சு. ஒரிஜினல் ஸ்கிரிப்ட் சொல்லியிருந்தாங்க, எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கிறது. சாங்ஸு ஓகே தான்,
நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. படத்தில் கபடி பற்றி நம்ம தமிழ் கலாச்சாரத்தை பற்றி சொல்லியிருக்கோம். பார்க்கலாம், நல்லா இருக்குண்ணா பார்க்கலாம்.
படம் நல்லா இருந்ததுங்க. கபடியும் நல்லா இருந்தது. எனக்கு அந்த இது வச்சு எல்லாரும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா செம்மையாக பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு, தாராளமாக பார்க்கலாம். எல்லாமே பக்காவாக இருக்குது, நல்லா பார்க்கலாம் படம்.
நல்லா இருந்துச்சுங்க, நல்லா சூப்பராக இருந்துச்சு. என்ன பிடிச்சிருந்துச்சி, அம்பேத்கரை பற்றி நல்லா ஒவ்வொரு ஷாட்லையும் சூப்பராக சொல்லிக்கிறாப்புல mari Selvaraj. நல்லா இருந்துச்சு.
நல்லா சூப்பராக
நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு, பிடிச்சிச்சு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம்.
சூப்பரா இருக்கு, சூப்பரா
நல்லா இருந்துச்சு படம்.
நல்லா இருந்துச்சு, ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. எல்லாரும்
நல்லா தான் இருந்தது, சூப்பராக. கபடி தான் நல்லா பிடிச்சி இந்தியாவுக்காக ஆடுறதுக்கோசம் நான் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆ நல்லா இருக்குப்பா எல்லாமே. ஆ பார்க்கலாம், இன்னொரு வாட்டி கூட பார்க்கலாம்.
நல்லா ஆ நல்லா இருக்கு. கபடி பிளேயர் நல்லா இருக்கு.
முதல்ல இருந்து கடைசி வரைக்குமே சொல்கிறோம், அருமையாக இருக்குது. ஸ்போர்ட்ஸ் உள்ள எல்லாத்தையுமே அழகாக அழகாக கொண்டு போயிருக்காங்க. அதுதான் பெரிய திரைக்கதை, ரொம்ப சிறப்பாக இருக்குது. புரியவங்களுக்கு புரியும். எல்லாருமே எல்லா கதாபாத்திரமுமே அவங்களோட பாத்திரத்தை சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அருமையாக இருக்கு ஐயா. குறைன்னு ஒன்று ஒரு பர்சன்ட் கூட என்னால் சொல்ல முடியாது. அருமையாக பார்க்கலாம், இன்னொரு தடவை கூட பார்க்கலாம். மக்கள் அப்போ தான் திருந்தும்.